ஹாய், வணக்கம், welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப பெரிய டேமாக இருந்த ஹூவர் டேம், அமெரிக்காவில் இருக்கிற ஹூவர் டேம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டேம் கொலரேடோ ரிவர் மேலே நெவேடா அப்படின்ற ஸ்டேட்டில் இருக்குது. லாஸ் வேகாஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் இந்த ஹூவர் டேம் இருக்குது. இதுதான் கொலரேடோ ரிவர். கொலரேடோ அப்படின்னா ஸ்பானிஷில் ரெட் ரெட் கலர் அப்படின்ற அர்த்தமாக, அதனால தான் இந்த நதிக்கு கொலரேடோ அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இது யூஎஸில் ஒரு அஞ்சு ஸ்டேட் கவர் பண்ணிவிட்டு, மெக்சிகோவில் ஒரு ரெண்டு ஸ்டேட் கவர் பண்ணிவிட்டு பசிபிக் ஓஷனில் போய் கலக்குது. இந்த நதி மேலே தான் ஹூவர் டேம் கட்டப்பட்டிருக்கு. இந்த வீடியோவில் ஹூவர் டேம் பற்றியும் அதோட இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் பற்றியும் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது யூஎஸில் இருக்கிற நயக்ரா ஃபால்ஸ். ஹூவர் டேமால் இந்த நயக்ரா ஃபால்ஸில் ஓடுற தண்ணி இருக்கு இல்லையா, இவ்வளோ தண்ணியையும் கண்ட்ரோல் பண்ண முடியுமாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹூவர் டேம் கட்டுறதுக்கு சிமெண்ட்டு கான்க்ரீட் யூஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதை வச்சு சான் ஃப்ரான்சிஸ்கோலேருந்து நியூயார்க் வரைக்கும் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நூறு கிலோமீட்டருக்கு ரோடே போட்டுடலாமாங்க. ஹூவர் டேம் கொலரேடோ ரிவர் மேலே கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. இந்த கொலரேடோ நதியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி வெள்ளம் வந்துடும், வெயில் காலத்தில் தண்ணி இல்லாமல் போயிடுங்க. அதுக்காக தான் இந்த டேமை கட்டி வாட்டரை சேவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டேம் மூலமாக சவுத்தர்ன் கலிஃபோர்னியாவுக்கும் நிறைய சவுத்தில் இருக்கிற ஸ்டேட்ஸுக்கும் தண்ணி சப்ளை பண்ணுறாங்க. விவசாயத்துக்கு தண்ணி தேவைப்படும் இல்லையா, அது அது மட்டும் இல்லாமல் பவர் சப்ளையும் பண்ணுறாங்க. இந்த டேம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் தான் முடிச்சிருக்காங்க. ஸோ மக்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இந்த டேம் வந்து ஒரு பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்டாக ஆயிடுச்சு யூஎஸில்.
இன்னைக்கு வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு மில்லியன்ஸ் ஆஃப் டூரிஸ்ட் மட்டும் இந்த ஹூவர் டேமை பார்க்குறதுக்காக வராங்க. இதோட அமேசிங் இன்ஜினியரிங் ஒர்க்ஸ்க்காகவும் எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காகவும் இந்த வறண்ட பாலைவனத்தில் பச்சையும் நீலமும் கலந்த கலரில் அந்த நதி ஓடுற அழகை பார்க்குறதுக்காகவும் வந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் ஒன்று சொல்கிறாங்க. அது என்னன்னா, இந்த டேமோட எட்ஜில் இருந்துட்டு நம்ம ஒரு ஒரு ரூபா காசை தூக்கி போட்டோம்னா அந்த காசு திருப்பி நம்மக்கிட்டேயே வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் நம்ம இன்றைக்கி போய் டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். நாம் இப்போது கீழே மெக்சிகோ பார்டர்லேருந்து கலிஃபோர்னியா வழியாக அரிசோனா, நெவேடா அப்படி போயிட்டுருக்கோம். ஸோ கலிஃபோர்னியா பார்டர்லேயே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்தது ரோடு. ஃபுல்லாக டெசர்ட்டு, அதாவது பாலைவனமாக தண்ணி இல்லாத காடு மாதிரி, பயங்கரமான வெயில். வெயில் பார்த்திங்கன்னா one nought five one ten வரைக்கும் போச்சு. வெயில் ரொம்ப தாங்கவே முடியல. இன்னொரு விஷயம், காற்று காற்று அப்படி ஒரு காற்றடிக்குது, வெளியவே இறங்க முடியலங்க. ஹூவர் டேம் கிட்ட வந்துட்டோம். ஸோ இப்போ நம்ம டேம் பக்கத்தில் ஒரு பெரிய பிரிட்ஜு ஒன்று இருக்கும். அந்த பிரிட்ஜு மேலே தான் போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம போய் காரை நிறுத்திட்டு திருப்பி இந்த பிரிட்ஜ் சைடில் நடந்து வந்து டேமோட ஃபுல் வியூ பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆளுங்க நடந்து போயிட்டுருக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம போய் காரை நிறுத்திட்டு இங்கே நடந்து வரலாம்.
இந்த ரோடு வழியாக தான் நம்ம இப்போ வந்தோம். பார்த்திங்கன்னா அந்த ரோட்லேருந்து ஒரு எக்ஸிட் எடுத்து திருப்பி ஒரு மலை மேலே ஏற்றி அப்புறம் அப்படியே கீழே இறக்கி விடுது டேம் பார்க்குறதுக்கு. இந்த பக்கம் ஊரே இல்லை, ஆட்களும் யாருமே இல்லை. இடம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மலையாக தான் இருக்குது. அந்த மலைக்கு நடுவில் அந்த ப்ளூ கலரில் தெரியுது பாருங்கள், கொலரடோ ரிவர். அதை தான் அங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே போகிறதுக்குள்ளே முன்னாடி வந்து நிறையா செக்கிங்லாம் இருக்குது. இதுதான் check post. So guns, bomb அந்த மாதிரி கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு விடுறாங்க. செக்கிங்னா காரை ஓப்பன் பண்ணிலாம் பார்க்குறதில்ல, நம்மக்கிட்ட கேட்குறாரு அவர், ஏதாவது வச்சுருக்கீங்களா அப்படின்னு. இல்லை அப்படின்னு சொன்னால் ரொம்ப நம்பிக்கையாக போயிட்டு வாங்க, இந்த பக்கமாக போங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்கார்ப்பா. இந்த நம்ம வந்த வழி இங்கே சுற்றி இருக்கிற மலையெல்லாம் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி ரெட் கலரில் ரெட்டு ஷேடில் இருக்கு இல்லையா? ஸோ இதனால தான் அந்த ஸ்பெயின்காரவங்க, ஸ்பானிஷ் மக்கள் இதுக்கு கொலரேடோ அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. வந்துவிட்டோம். ஸோ கார் நிறைய நிற்கிது. நம்ம அதில் பார்க்கிங் ஸ்பேஸ் தேடி பார்க்கிங் போடணும். பார்க்கிங்லாம் ஃப்ரீ தான். ரெஸ்ட் ரூமும் உள்ளேயே இருக்குது. பட் அங்கே தண்ணி தாங்க இல்லை ரெஸ்ட் ரூமில், ஒன்லி ரெஸ்ட் ரூம் மட்டும்தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம மேலே போய் டேமோட வியூ பார்க்கலாம். டேம் நல்லா பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. முன்னாடி வந்துட்டு இரும்பு கம்பியில் கிரில் மாதிரி தான் போட்டிருக்காங்க. ஸோ காற்று ரொம்ப பயங்கரமாக அடிக்கிறதுனால மொபைலை நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கோம். ஏன்னா நாங்கள் நிற்கிறது வந்து ஆயிரம் அடிக்கு மேலே நிற்கிறோம். ஸோ இந்த டேமே பார்த்திங்கன்னா எழுநூற்றி முப்பது அடி. அதை நம்ம மேலேருந்து பார்க்குறோன்னா அது எவ்வளோ உயரமான பிரிட்ஜுன்னு பார்த்துக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வெயிலும் ரொம்ப ஓவராக இருக்குது, கண்ணே தெரியல. ஸோ வீடியோ வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் எடுத்திருக்கோம். ரொம்ப ரொம்ப சாரி. ஏன்னா நாங்களே காருக்கு வந்து தான் பார்த்தோம், கண்ணு சுத்தமாக தெரியவே இல்லை, அவ்வளோ ஒரு வெயில். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த டேம் கட்டுறதுக்கு எத்தனையோ மில்லியன் கோடி கணக்கில் செலவாயிருக்கு. ஒரு இருபத்தி ஓராயிரம் பேர் அஞ்சு வருஷமாக வேலை பார்த்துருக்காங்க இந்த டேமுக்காக. இவங்களுக்காகவே பக்கத்தில் பவுல்டர் சிட்டி அப்படின்னு ஒன்று உருவாக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த டேம் கட்டும்போது நூற்றி முப்பதுக்கு மேலே மக்கள் இறந்து போயிருக்காங்க. இங்கே வந்து எங்களால் ரொம்ப நேரம் நிற்க முடியல. ஏன்னா இந்த பிரிட்ஜு வந்து ஹைவேஸில் இருக்குது. ஸோ கார்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு, காற்றும் ரொம்ப ஓவராக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கிரில் கேட்டு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ பயமாக இருக்குது. நாங்கள் ரெண்டு பசங்களை கூட்டிகிட்டு போயிருந்தோம். அவங்க ரொம்ப பயந்ததுனால போதும்டா அப்படின்னு சொல்லி இறங்கிட்டோம் கீழே. இப்போ நம்ம டேம் கிட்டே போய் டேமோட பக்கத்தில் பார்க்கலாம். அப்படியே இந்த பிரிட்ஜையும் நான் உங்களுக்கு காட்டுறேன், எவ்வளோ ஹைட்டில் இருக்குது அப்படின்னு பாருங்கள்.
இந்த டேமோட ஸ்பில்வே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நான் தண்ணி இங்கேருந்து தான் விழும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் தண்ணி இங்கே வழியாக அவங்க ரிலீஸ் பண்ண மாட்டாங்களாம். கீழே ஆல்ரெடி தண்ணி போயிட்டு தான் இருக்குது. உங்களுக்கே தெரியும், வாட்டர் மூமெண்ட் கீழே இருந்துகிட்டே தான் இருக்குது. ஸ்பில்வே அப்படின்னு சொல்லி ரெண்டு பக்கமும் தனித்தனியாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த ரிவரை வந்து பாதியாக டிவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் அரிசோனாக்கு, இந்த பக்கம் நெவேடாக்கு அப்படின்னு டிவைட் பண்ணி அரிசோனாக்கு தனியாக ஸ்பில்வே வச்சுருக்காங்க, நெவேடாக்கு தனியாக ஸ்பில்வே வச்சுருக்காங்க. இன்ஜினியரிங் ஒர்க்கு ரொம்ப பயங்கரமாக இருக்குங்க. ஸோ இந்த ஒர்க்ஸ்க்காகவே யூஎஸ் பசங்களுக்கு அவங்களுக்கு இது ஒரு சப்ஜெக்டாகவே இருக்குது. அதுக்காக ஸ்டூடெண்ட் டூர் அந்த மாதிரியும் இங்கே நிறையா ஆஃபர் பண்ணுறாங்க. நாம் இப்போ நிற்கிறது ரெட் கலரில் தடியாக ஒரு லைன் இருக்குல்ல, அங்கே தான் நின்று வியூவை பார்த்துட்ருக்கோம். யூஎஸில் ஒரு மூணு ஸ்டேட், அதாவது நெவேடா, அரிசோனா, கலிஃபோர்னியா, இந்த மூணு ஸ்டேட்டுக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராத மாதிரி, சண்டை போட்டுக்காத மாதிரி இதை டேமை டிசைன் பண்ண இன்ஜினியர் சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காருல்ல. இதே மாதிரி ஒரு இன்ஜினியர் நம்ம இந்தியாவிலே இருந்திருந்தா நம்மளுக்கும் கர்நாடகாவுக்கும் இந்த காவேரியால் பிரச்சனை வராமல் இருந்திருக்கும் இல்லையா? இப்போ நம்ம டேம் பார்க்குறதுக்கு போயிட்டுருக்கோம். நம்ம இவ்வளோ நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தது இந்த பிரிட்ஜு மேலே இருந்து தான். பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு. இப்போ நாம் அந்த டேம் மேலே தான் போயிட்டுருக்கோம். டேம் மேலே ரோட் போட்டிருக்காங்க கார் போகிறதுக்கு. அதே மாதிரி சைடில் வியூ பார்க்குறதுக்காக நம்ம நடந்து போகிறதுக்கும் வழி வச்சுருக்காங்க. நம்ம காரை பார்க்கிங்கில் போட்டுட்டு வந்து இந்த டேம் பார்க்கலாம். பார்க்கிங் பார்த்திங்கன்னா ஒன் டூ த்ரீ அப்படின்னு மூணு ஸ்பாட் இருக்குது பார்க்கிங்கில். பார்க்கிங் லாட் ஒன் நம்ம வர வழியிலேயே பார்த்தோம், லெஃப்ட் சைடில் இருந்தது. பார்க்கிங் லாட் டூ வந்து கொஞ்சம் மேலே ஏறி போனால் இருக்குது. எல்லா பார்க்கிங் லாட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப தூரமாக தான் இருக்குது. நம்ம அங்கே கார் பார்க் பண்ணிவிட்டு ரொம்ப தூரம் நடந்து வர மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்சம் வயசானவங்க, குழந்தை வச்சுருக்கிறவங்க அப்படிலாம் கொஞ்சம் கஷ்டம்தான்.
பார்க்கிங் லாட் கூடயே view point one two three அப்படின்னு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வியூ பாயிண்ட் த்ரீலேருந்து டேமோட அப்பர் வியூ பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதான் வந்து ஒரு ஸ்பில்வே, அது நெவேடாவோடது. ஸோ ரிவரை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணி ஒரு பக்கம் அந்த பக்கம் நெவேடாவுக்கு ஸ்பில்வே வச்சுருக்காங்க, இந்த பக்கம் அரிசோனாவுக்கு வச்சுருக்காங்க. ஸோ அரிசோனா ஸ்பில்வே நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் அரிசோனாவுக்கு போ போகிற ஸ்பில்வே. உள்ள டனல் மாதிரி போகும். டேமோட பேக் சைடில் நாலு டவர் இருக்கும். இந்த பக்கம் ரெண்டு டவர், அந்த பக்கம் ரெண்டு டவர்னு. இந்த டவர் வழியாக தான் ரிவரோட தண்ணி இதுக்குள்ளே போய் டேம்க்கு அடியில் வச்சுக்கிற டர்பைன் போகுது. ஸோ அந்த டர்பைன் மூலமாக தான் அவங்க ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஜென்ரேட் பண்ணுறாங்க. உள்ள ஜென்ரேட்டர்ஸ் எல்லாமே இருக்குது. இன்னும் அங்கே ஒர்க்கர்ஸ் எல்லாம் வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் போகிறாங்க. அவங்களுக்கு டேமுக்கு அடியிலேயே ரோடு பாதையெல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம எல்லாம் அங்கே அலௌட் கிடையாது. டாப் வியூலேருந்து இப்போ கீழே இறங்கி வந்துட்ருக்கோம் வியூ பாயிண்ட் டூ பார்க்குறதுக்காக. வியூ பாயிண்ட் டூவில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேக் மீடு அப்படின்ற ஒரு ஏரி இருக்குது. இந்த ஏரி மனுஷனால் உருவாக்கப்பட்டது. அதாவது கொலரடோ ரிவரை தடுத்து இந்த டேம் கட்டும்போது அந்த நீர் வந்து ஸ்டோர் ஆகும் இல்லையா, அதுக்கு பேர் தான் லேக் மீட் அப்படின்னு வச்சுருக்காங்க. இது உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப பெரிய வாட்டர் ரிசர்வாயர். அதுவும் இயற்கையாக உருவாகாமல் மனுஷனால் உருவாக்கப்பட்ட biggest water reservoir Lake Mead. இந்த ரெண்டு டவர் வழியாக தான் தண்ணி கீழே இருக்கிற டர்பைன்ஸ் போகுது. இந்த டவர்லையும் பார்த்தீங்கன்னா ஒன்று அரிசோனாக்கு, ஒன்று நெவேடாக்கு. கீழே பார்த்தீங்கன்னா டர்பைன்ஸும் நைன் டர்பைன்ஸ் அரிசோனாக்கு வச்சுருக்காங்க, எயிட் டர்பைன்ஸ் நெவேடாக்கு வச்சுருக்காங்க, செவன்டீன் டர்பைன்ஸ் கலிஃபோர்னியாவுக்கு வச்சுருக்காங்க. ஸோ இந்த நாலு டவரும் தான் வாட்டரை உள்ளே கொண்டு போய் அந்த டர்பைன்ஸ்க்கு அனுப்புது. அந்த டர்பைன்ஸ் வழியாக அந்த தண்ணி டேமை விட்டு வெளியே வருது. வெளியே வந்து தண்ணி போய்கிட்டே தான் இருக்குது. அது நம்ம அந்த பக்கம் போனால் நல்லா தெரியும், நான் காட்டுறேன். இப்போ நம்ம வியூ பாயிண்ட் ஒன் பார்க்க போயிட்டுருக்கோம், டேமோட வியூ. இப்போ நான் டேம் மேலே இருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பிரிட்ஜில் இருந்து பார்த்தோம் இல்லையா, அந்த பிரிட்ஜ் அந்த தெரியுது பாருங்கள். தண்ணி கீழே மூவ் ஆகிட்டே இருக்குது, அது உங்களுக்கு தெரியுதா? நான் சொன்ன மாதிரி அந்த நாலு டவர் வழியாக தண்ணி உள்ளே வந்து அடியில் இருக்கிற டர்பைன்ஸ் வழியாக பவர் ஜென்ரேட் பண்ணிவிட்டு தண்ணி ரிலீஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த டேம் நிறைய இங்கிலீஷ் மூவிஸில் வந்திருக்கு. பர்டிகுலராக இந்த இடம் சான் ஆண்ட்ரியாஸ் அப்படின்னு ஒரு மூவியில் வந்திருக்கும். அந்த சீன் இதில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ரொம்பவே பயமாக இருக்கும் அந்த சீன் பார்க்குறதுக்கு.
அங்கே தான் இப்போ நான் நின்றுட்டுருக்கேன். அதோ தண்ணி வந்த இடம் இது. அந்த பாலம் உடஞ்சது இல்லையா, அந்த பாலத்து மேலே தான் இப்போ நம்ம நின்றுட்டுருக்கோம். இப்படியே நடந்து போனால் அங்கே ஒரு பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங்கில் எலிவேட்டர் வச்சுருக்காங்க. ஸோ அந்த எலிவேட்டரில் நம்ம டூருக்கு டிக்கெட் வாங்கினோம். பெய்ட் டிக்கெட் அது. அது வாங்கினோன்னா கீழே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட்டு கீழே நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. அது உள்ளே தான் நம்மளோட ஜென்ரேட்டர் ரூமு, டர்பைன்ஸ் எல்லாமே இருக்குது. அது எல்லாமே நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சுற்றி பார்த்துட்டு வரலாம். டேம் கீழே இருக்கும், ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட் கீழே. இந்த வரிசையாக தெரியுது இல்லையா, இதுதான் அந்த டர்பைன்ஸ். இது ஒம்பது டர்பைன்ஸ் இருக்குது அரிசோனாக்காக. தண்ணி இன்னும் உள்ளே போயிட்டு சுற்றிட்டே தான் இருக்குது பாருங்கள். டேமுக்கு கீழே இவ்வளோ பெரிய பில்டிங் இருக்குது, அதுக்குள்ளே இவ்வளோ மனுஷங்க இருக்காங்க அப்படின்னு நம்பவே முடியல இல்லையா? ஓகே, டேம் அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம ஃபைனல் வியூ பாயிண்ட் லேக் மீடோட வியூ பாயிண்ட் பார்க்க போகிறோம். லேக் மீடு மனுஷனால் உருவாக்கப்பட்ட ஏரி அப்படின்னு நான் முன்னமே சொன்னேன். இந்த டேம் ஸ்டோர் ஆகிற வாட்டர் லேக் மீடு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். யாச்சஸ் அப்புறம் போட்ஸ் எல்லாமே இருக்குது. வாட்டர் ஆக்சஸும் இங்கே அலௌட் தான். ஸ்விம்மிங் பண்ணலாம், ஃபிஷ்ஷிங் பண்ணலாம். இங்கேருந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் போல்டர் சிட்டி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா, அதான் இந்த லேக்கோட என்ட்ரி. அந்த போல்டர் சிட்டியிலேருந்து தான் ஒர்க்கர்ஸ் இந்த டேமுக்கு வந்துட்டுருக்காங்க. இங்கே வேலை பார்க்குற ஒர்க்கர்ஸ் அங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காகவே உருவாக்கப்பட்டது தான் இந்த போல்டர் சிட்டி. சூப்பராக ஒரு இடம் பார்த்துருக்கோம். இதே மாதிரி இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். அது வரைக்கும் thank you, bye bye.